நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சென்னை அடுத்த பள்ளிக்கரணையில் போதையில் இருந்த கார் ஓட்டுநரை பைக்கில் துரத்திச் சென்ற காவலர் அதே கார் மோதியதில் உயிரிழந்தார். எல்ஐசி நகர் பகுதியில் இரவில் மேகநாதன் என்ற காவலர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அவ்வழியே வந்த கார் ஒன்றின் ஓட்டுநர் மதுபோதையில் இருப்பதை அறிந்த காவலர் அவரை நிறுத்த முயன்ற நிலையில் அவர் வேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த காரை பைக்கில் சென்று காவலர் மேகநாதன் துரத்திய நிலையில் இருநூறு அடி சாலையில் எதிர்பாராத விதமாக அந்த கார் மேகநாதனின் பைக்கின் பக்கவாட்டின் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காரின் அடியில் சிக்கிக்கொண்ட மேகநாதன் சுமார் இருபது அடி தூரம் வரை இழுத்துச் செல்லப்பட்டதாகவும் பின்னர் கார் ஓட்டுநர் தப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்பகுதியில் இருந்த ரோந்து போலீசார் படுகாயமடைந்த காவலரை அருகில் இருந்த மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே மடிப்பாக்கத்தைச் சேர்ந்த சாய்ராம் என்பவர் காவல் கட்டுப்பாட்டு அறையை அழைத்து தனது காரில்தான் காவலர் அடிபட்டதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சாய்ராமை பிடித்து ஹிட் அண்ட் ரன் பிரிவில் வழக்கு பதிவு செய்து பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்துகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.